திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம். ஓம் நமோ நாராயணாய நமோ. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தில் 24வது ரகசியம். ஆயனை வளர்த்தேனோ யசோதையாரை போலே. ஆயனாய் வளர்த்தேனோ என்றுதானே இருக்க வேண்டும். குழந்தை கண்ணன் சத்திரியனாக பிறக்கிறான். ஆனால் இடைச்சேரியிலே ஆயப்பிள்ளையாய் யசோதை நந்தகோபர்களின் கோகுலத்திலே வளர்க்கிறான். தினம் தினம் அவனை வளர்க்க யசோதை எவ்வளவு சிரமப்பட்டால் தெரியுமா? கண்ணனுக்கு அது விளையாட்டாக இருந்தாலும் தாய்க்கு அங்கே அவனுக்காக ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து பார்த்து பார்த்து அங்கே இருக்கக்கூடிய அவள் மத்து கடைவதுதான் அவனுக்கு சுப்பிரபாதமாக இருந்தது. தினமும் யசோதையிடத்திலே புகார் பட்டியல் தான் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த அளவிற்கு அவன் ஓடி ஆடி விளையாண்ட இடம் அரசனாக இருந்தாலும் இங்கே ஆயர்குடியிலே தானே. அப்படி ஆயர் குலத்திலே உதித்த அணி முத்தான கண்ணனை வளர்க்க யசோதை என்ன பாடுபட்டிருப்பாள். அவனை வளர்க்கிற பாக்கியம் தெய்வநங்கை யசோதைக்குத்தான் கிடைத்திருக்கிறது. பெற்ற தாய் தேவகிக்கு கிடைக்கவில்லை, ஸ்ரீதேவி பூதேவிக்கும் கிடைக்கவில்லை, நீலாதேவிக்கும் கூட கிடைக்கவில்லை. தெய்வம் என்று தெரிந்தும் அடித்தும் கட்டி வைத்தும் மாடு மேய்க்க அனுப்பியும் ஆயப்பிள்ளையைப் போல இந்த யசோதை வளர்த்தாளே. அப்படி கிருஷ்ணனிடத்திலே நான் பக்தி கொண்டு அவனை வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை நான் பெற்றிருக்கிறேனா? இது என் வாழ்நாளிலே நான் அடைய முடியாமல் போய்விட்டேனே. அதன் பிறகு நான் ஏன் இந்த வைத்தமாநிதி பெருமாள் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருக்கோளூரிலே குடியிருக்க வேண்டும்? எனவே நான் போகிறேன் என்று அந்த பெண் பிள்ளை ரகசியமாக இதை வெளிப்படுத்துகிறாள். இதில் 24வது ரகசியம். ஆயனை வளர்த்தேனோ யசோதையாரை போலே.